வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் வளர்ச்சியே தேசத்தின் வளர்ச்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா ஆசியான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுவானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆதாரில் மாற்றங்களை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை தனித்துவ அடையாள ஆணையம் எளிதாக்கியுள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துளசிமதி முருகேசன் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மாநிலங்களின் வளர்ச்சியே தேசத்தின் வளர்ச்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் நவா ராய்ப்பூரில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் தியான மையத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். சத்தீஸ்கர் உட்பட பல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் தினம் இன்று கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், சம்பந்தப்பட்ட மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேச மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் பிரம்மகுமாரிகள் அமைப்பு முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். உலகின் எந்த பகுதி பேரிடரால் பாதிக்கப்பட்டாலும் அப்பகுதிக்கு உதவும் முதல் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். உலக அமைதிக்காக இந்தியா பாடுபட்டு வருவதாகவும் பிரதமர் கூறினார். இந்தியா ஆசியான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுவானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் ஆசியான் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் அவர் உரையாற்றினார். பொருளாதார மேம்பாடு, தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ளுதல், மனிதவள மேம்பாடு போன்றவையும் பாதுகாப்பு ஒத்துழைப்பில் ஒரு அங்கமாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த இந்தியா தயாராக உள்ளதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் இயக்கம் மூன்று கின்னஸ் உலக சாதனைகளை படைத்திருப்பது பெருமிதம் அளிப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், கடந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரை இந்த இயக்கம் நடத்தப்பட்டதாக கூறியுள்ளார். இந்த இயக்கத்தின் கீழ் பத்தொன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டதாகவும் இதன் மூலம் பதினோரு கோடிக்கும் மேற்பட்டோர் பயனடைந்திருப்பதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மகளிரின் சுகாதார நலனை பாதுகாக்கும் வகையில் இந்த இயக்கம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். வணிக ரீதியிலான சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. விமான எரிபொருள் விலை ஒரு சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளது.
யுனெஸ்கோவின் பாரம்பரிய படைப்பாற்றல் மிக்க நகரங்கள் பட்டியலில் உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவும் இணைந்துள்ளது. உஸ்பெகிஸ்தானின் சமர்கண்டில் நடைபெற்ற யுனெஸ்கோவின் பொதுச்சபை கூட்டத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அறுசுவை உணவு பிரிவில் லக்னோ நகரம் இந்த சிறப்பை பெற்றுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள காணொலி செய்தியில் தமது தலைமையிலான அரசு பீகாரின் வளர்ச்சியை உறுதி செய்திருப்பதாக கூறினார். சட்டம் ஒழுங்கு சீராக பராமரிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். வளர்ச்சியின் வேகத்தை மேலும் அதிகரிப்பதற்கு தங்கள் கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் என்று கூறுவது தற்போது பெருமைக்குரியது என்றும் திரு நிதிஷ்குமார் தெரிவித்தார். அசாமில் தொழில் புரிவதற்கு உகந்த சூழல் ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். குவஹாத்தியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இதன் காரணமாக தொழில் முதலீடுகள் அதிகரித்து வருவதாக கூறினார். முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பெறப்பட்ட ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள் அடுத்த மாதம் செயல்பாட்டிற்கு வரவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஆந்திரா, சத்தீஸ்கர், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள், லட்சத்தீவு மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசங்கள் உருவான தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் தலைவர்கள் பலர் வாழ்த்து செய்தி விடுத்துள்ளனர். கேரளாவில் தீவிர வறுமை முற்றிலும் அகற்றப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு பினராயி விஜயன் அறிவித்துள்ளார். கேரள மாநிலம் உருவான தினம் இன்று கொண்டாடப்படும் வேளையில் அம்மாநில சட்டப்பேரவையில் இதற்கான அறிவிப்பினை அவர் வெளியிட்டார். இந்த நாள் வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் அவர் கூறினார். நாட்டிலேயே வறுமையை முற்றிலும் ஒழித்த முதலாவது மாநிலமாக கேரளா திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதன் மூலம் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் திரு பினராயி விஜயன் தெரிவித்தார்.
ஆகாஷ்வாணி ராய்ப்பூரின் மாநில செய்திப் பிரிவு இருபத்தைந்து ஆண்டுகளை பூர்த்தி செய்து இருபத்தாறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இதனையொட்டி சத்தீஸ்கர் முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் வெளியிட்டுள்ள செய்தியில், அரசு நிர்வாகம், வளர்ச்சி மற்றும் மக்கள் நலத் திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியதில் ஆகாஷ்வாணி செய்திகள் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆகாஷ்வாணி செய்திகள் மாநிலத்தின் கடைக்கோடி வரை சென்றடைவதாக அவர் தெரிவித்துள்ளார். மாநில அரசின் திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் ஆகாஷ்வாணி செய்திகள் ஆற்றி வரும் பணி பாராட்டுதலுக்குரியது என்றும் அவர் தெரிவித்தார். வரும் ஆண்டுகளிலும் ஆகாஷ்வாணி செய்திப் பிரிவு இதேபோன்று துடிப்புடன் செயல்படும் என்று தாம் நம்புவதாகவும் திரு விஷ்ணு தியோ சாய் கூறினார். ஆதார் பதிவுகளில் மாற்றங்களை மேற்கொள்வதற்கான நடைமுறைகளை எளிதாக்கும் நோக்கில் சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தனித்துவ அடையாள ஆணையம் அறிவித்துள்ளது. இதன்படி ஆதாரில் பெயர், விலாசம், பிறந்த தேதி மற்றும் கைபேசி எண்களில் மாற்றங்களை அதற்கான இணையதளத்தில் மேற்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஆதார் மையங்களுக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை என்றும் தனித்துவ அடையாள ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த நடைமுறை இன்று முதல் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெலுங்கானா வளர்ச்சிக்கு எதிர்க்கட்சிகள் தடையாக உள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். ஜூப்ளி ஹில்ஸ் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலையொட்டி காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். தெலுங்கானாவில் காங்கிரஸ் அரசு பொறுப்பேற்ற பின்னர் செயல்படுத்தப்பட்டு வரும் மக்கள் நலத் திட்டங்களையும் திரு ரேவந்த் ரெட்டி பட்டியலிட்டார். பாதுகாப்புத்துறையின் நிதி ஆலோசகராக திரு ராஜ்குமார் அரோரா இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கணக்கு மற்றும் தணிக்கை துறையிலும் பணியாளர் மேலாண்மையிலும் நிபுணத்துவம் பெற்ற அவர் தற்போது இப்பொறுப்பினை ஏற்றுக்கொண்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆசிய பசிபிக் பொருளாதார அமைப்பின் உச்சி மாநாடு அடுத்த ஆண்டு சீனாவில் நடைபெறும் என்று அந்நாட்டு அதிபர் திரு ஷி ஜின்பிங் அறிவித்துள்ளார். தென்கொரியாவின் ஜியாங்ஜூவில் நடைபெற்ற நடப்பாண்டுக்கான இந்த மாநாட்டின் நிறைவுக் கூட்டத்தில் அவர் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். அடுத்த ஆண்டு இந்த உச்சி மாநாடு ஷென்சென்னில் நடைபெறும் என்றும் திரு ஷி ஜின்பிங் கூறினார். இந்தோனேஷிய பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துளசிமதி முருகேசன் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் பிரான்சின் மவுட் லெஃபோர்ட்டை வென்றார். மற்றொரு ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் மனிஷா ராமதாஸ் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் டென்மார்க்கின் கேத்தரின் ரோசன்கிரானை வென்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறினார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் நவீன் சிவகுமார் இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தி ஒன்று பன்னிரண்டு என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் ஹிக்மாத் ராம்தானியை வென்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இதர ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் ஷஷாங்க் குமார் மற்றும் சிவராஜன் சோலைமலை வெற்றி பெற்று இறுதியாட்டத்திற்கு முன்னேறினார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் அபு ஹுபைதா பிரேம்குமார் அலு இணையும், கலப்பு இரட்டையர் பிரிவில் கிருஷ்ணா நாகர் நித்யஸ்ரீ சுமதி சிவன் இணையும் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர்.
மங்களூரு சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஷ்மிதா சலிஹா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ரஞ்சி கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழகம் விதர்பா இடையேயான ஆட்டம் கோயம்புத்தூரில் இன்று தொடங்கியது. இதில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்து வரும் தமிழகம் சற்று முன்வரை முதல் இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்புக்கு எண்பத்தோரு ரன் எடுத்துள்ளது. பெங்களூருவில் நடைபெற்று வரும் இந்தியா ஏ அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று சற்று முன்வரை தென்னாப்பிரிக்கா ஏ அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தாறு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநிலங்களின் வளர்ச்சியே தேசத்தின் வளர்ச்சி என்பதை தாரக மந்திரமாக கொண்டு தமது அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா ஆசியான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு வலுவானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். ஆதாரில் மாற்றங்களை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை தனித்துவ அடையாள ஆணையம் எளிதாக்கியுள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு விலை சிலிண்டருக்கு ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துளசிமதி முருகேசன் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.